ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு siragadikka aasai நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் வந்து அந்த பணம் கிடச்சா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும், இவன் திமிரு எடுத்து போய் எங்கேயா தொலைப்பா, நாங்கள் தேடிட்டு அலையணுமாப்பா, நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு தான் மீனாவை வேலையை விட்டுட்டு அலையிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, அவரும் அவருக்கு வர சவாரியை விட்டுட்டு தான் தேடிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது முக்கியந்தாம்மா, அதுக்குன்னு நீங்கள் உங்கள் பொழப்ப விட்டுட்டுலாம் ஒன்றும் சுற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பணம் வந்தால் இவன் எதுக்கு அலையிறான், அந்த பணம் வந்தால் எடுத்துக்கலாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும், நீங்கள் பார்த்தீங்களாப்பா எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. சரி, இப்படி இப்போ அலைஞ்சிட்டு இப்போ இப்படியே ஊர் சுற்றிட்டு இருந்தால் சமைக்காமல் இருக்கலாம் பார்க்குறியா, போய் நைட்டுக்கு என்ன சமைக்கணுமோ சமை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வெளியிலே சாப்பிட்டு வந்துட்டோம் அத்தை, உங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் தான் சாப்பிடல, எங்களுக்கு வாங்கிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு மனோஜ் கேட்கவும், உனக்கு ஏன்டா நான் வாங்கிட்டு வரணும் அப்பா, இந்த மாதிரி தான் கோச்சிட்டு போய் கடையில் இருக்கானே சொல்லிட்டு நான் பிரியாணி வாங்கிட்டு போனேன். ஏன்டா பிரியாணி வாங்கி கொடுத்து என் கடையை ஆட்டையை போட பார்க்குறியான்னு கேட்குறான்ப்பா, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதனால தான் அவனுக்கு நான் எதுவும் வாங்கிட்டு வரல, அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா பியூட்டி பார்லர் அம்மா சமைச்சு தருவாங்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கு கடை சாப்பாடெலாம் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்ல மெஸ்ஸில் தான் வாங்கிட்டு வந்தோம். சரி, இப்போ ரவி ஸ்ருதி வந்துட்டாங்களே, இவங்க என்ன சாப்பிடுவாங்க, சமைச்சு தானே ஆகணும்னு கேட்குறாங்க. அவங்க எனக்கு அப்பயே ஃபோன் பண்ணி கேட்டாங்களே உங்களுக்கு சாப்பாடு வேணுமா சொல்லிட்டு, இல்லை நாங்கள் வாங்கிக்கிறோம்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. இவ ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிறாங்க. சரி நீ தோசை ஊற்றிடு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. எனக்கு பால் மட்டும் சுட வச்சு கொடு அப்படின்னு கேட்கவும், அதான் பாலில் நம்ம வந்து தோசை ஊற்ற போகிறாங்கல்ல, அவங்கக்கிட்டேயே நீங்கள் பாலை சுட வச்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிடுறாரு. நீ பூ கட்டணும்னு போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட விஜயா கடுப்பை பார்த்தியா, இந்த வீட்டில் நம்ம நிலமை இதான், சீக்கிரமாக பணத்தை ரெடி பண்ணி கொடுக்குற வேலையை பாருங்க, நீங்களும் அவமானப்படுறீங்க, உங்களால் நானும் அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்லர் அம்மா போயிட்டு தோசை ஊற்றுறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய போர்க்களமே நடத்திட்டு இருக்காங்க. இவங்க மலேசியா பொண்ணு சொல்லிட்டு பொய் சொல்லி நடிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இவங்க மலேசியா பொண்ணாவே மாறிட்டாங்க. வில்லேஜில் வந்து பிறந்து வளர்ந்தவங்களுக்கும் ஒரு தோசை ஊற்ற தெரியாது. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருக்குது. இது பத்தாதுன்னு நம்ம பார்லர் அம்மாவை பல குரல் வேற வந்து டென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் தான் தோசை ஊற்றுறீங்களே, எனக்கு ஒரு டீ போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து ரொம்ப கடுப்பாகிறாங்க. அந்த பிஞ்ச தோசையும் கார சட்னி கொண்டு போய் வைக்கிறாங்க. விஜயா வந்துட்டு நான் வேற வேணாம் சொல்லிட்டு எனக்கும் ரெண்டு தோசை ஊற்று அப்படிங்கிறாங்க. அந்த தோசையை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. எனக்கு வேணாம் சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. மனோஜ் நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கிச்சனில் மீனா அந்த ரோஹிணியை பற்றி கேட்குறாங்க, வெளியிலலாம் கடன் வாங்குறீங்க போலவே, ஏன் அந்த சிட்டிக்கிட்டலாம் போய் கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னோடனே திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. வேர்த்து ஊற்றுது. ஸ்ருதி இருந்துட்டு ஏங்க உங்களுக்கு இப்படி வேர்க்குதுன்னு கேட்க, இல்லை இல்லை கிச்சனில் ரொம்ப நேரமாக இருக்குல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என் மேலே இருக்கிற அக்கறைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸ்ருதி அவங்க நார்மலாக தான் இருந்தாங்க. நீங்கள் அந்த சிட்டிங்கிற பேரை சொன்னோடனே அவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, இதில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் ரவி கிட்ட வந்து நான் முத்து சொல்லிட்டு இருக்காரு, அந்த பார்லர் அம்மா சும்மா இல்லாமல் தேவையில்லாத இடத்துல கடன் வாங்கிட்டு இருக்குடா, இவனை என்ன எதுவும் கேட்க சொல்லுன்னு மனோஜ் வரவும் ரவி வந்து இந்த மாதிரின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் என் பொண்டாட்டி அப்படி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு பொண்டாட்டிகிட்ட கேட்டால் தைரியம் இல்லை. உண்மையிலே ஃபஸ்ட்டு உன் பொண்டாட்டி பணக்கார குடும்பம் தானான்னு கேளுடா, ஏன்னா பணக்காரங்களுக்கு தெரியும் யார்கிட்ட கடன் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லவும் மனோஜ் வந்து ஜர்க்காயிடுறாரு.
இப்போ ரோஹிணி கிட்ட போயிட்டு இந்த முத்து என்ன டென்ஷன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லவும், ஒன்றா அவர் டென்ஷன் பண்ணாரா, என்னை வந்து இங்கே மீனா பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன என்ன பண்ணாங்க அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நானே கேட்டு விட்டேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கவும், ஏன் ஏன் ரோஹிணி நீ உண்மையிலேயே மலேசியாவில் பெரிய குடும்பம் தானே அப்படின்னு கேட்கவும் ஷாக் ஆயிடுறாங்க. யார் இதெல்லாம் உன் தம்பி தான் கேட்க சொன்னானா அப்படின்னு கேட்கவும், இல்லை நீ யாரோ சிட்டிக்கிட்ட அப்படிங்கிறவன்ட்டெல்லாம் கடன் வாங்குறியாமே அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ இந்த விஷயத்த நான் யோசிக்காமல் போயிட்டேனே அப்படின்னு திருத்துன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.